வுட்லேயே வந்து சரவண பவா, ஓம் சரவண பவான்னு பதிச்ச மாதிரி மனையில் 6 அகல் விளக்கும் நடுப்புறத்தில் வேலும் வச்சுருக்கிறோம். இந்த செட்டோடைய விலையானது இதுலேயே வந்து உங்களுக்கு எல்லோ கலர்லேயும் நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிள் இருக்குது. முருகருடைய வழிபாட்டுக்கு இப்போ நிறைய மக்கள் தொடர்ந்து வேல் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பில் வந்து வேல் வந்து ஒரு 4 இன்ச்லேருந்து 1 ஃபீட் வரைக்கும் பிராஸ் கலெக்ஷன்ஸில் அவைலபிள் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது om vilakku தான் பார்த்துட்ருக்கோம். இந்த om vilakku இருக்கிறதுலே சின்ன சைஸ், ஒரு 3-4 டைப்பில் வருது. அபிஷேக பீடம் தான் பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து வீட்டில் விக்கிரகம் வச்சுருப்பீங்க, ஆனால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான 1 2 3 4 5 அது மாதிரி 5 வரைக்கும் வரும். இது கற்பக விருட்ச லேம்ப் தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கற்பக விருட்ச மரத்தை வந்து அமைச்சு இந்த விளக்கு வந்து நல்லா ஹெவி வெயிட்டில் இருக்கும். இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்குறது பெருமாள் பாதம். இருக்கிறதுலே பெரிய சைஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் இன்னும் கிளியராக இருக்கும். அந்த வேலைப்பாடெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இன்னும் கிளியராக இருக்கும். இப்போ நம்ம கையில் இருக்கிறது ரொம்ப அழகாக குட்டியாக இருக்கக்கூடிய விளக்கு தான் பார்த்துட்ருக்கோம். சங்கு சக்கர நாமத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள் விளக்கு தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நாளாக எங்கிட்ட கேட்டுட்டு இருந்த 7 முக விளக்கு இப்போ நம்ம ஷாப்பில் வந்து ஸ்டாக் ரெடி அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க டேரெக்டாக வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பெருமாள் லக்ஷ்மியும் ஒன்றா அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு விளக்கு தான் பார்த்துட்ருக்கோம். மேல் பகுதியில் வந்து பெருமாள் இருப்பார், கீழே வந்து லக்ஷ்மி அமர்ந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஷாப்பில் வந்து ரெடி ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய மயிலும் மேலும் தான் பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து ஷாப்பில் கேட்டுகிட்டே இருப்பீங்க இந்த ஸ்டாக் வந்துருச்சான்னு சொல்லிட்டு. இது ஃப்ரிட்ஜ் மேக்னெட்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஷாப்பில் வந்து ராஜ அலங்கார முருகர் இருக்கிறாரு, அண்ணாமலையார் இருக்கிறாரு, ராகவேந்தர் இருக்கிறாரு, சாய்பாபா இருக்கிறாரு, அயோத்திய ராமர் இருக்கிறாங்க, லக்ஷ்மி பெருமாள், விநாயகர் பெருமாள். வணக்கம் and welcome back to our channel Malabar Mani vlog. இன்றைக்கி நம்மளுடைய adyar Handicraft ஷாப்பில் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பூஜை பொருட்கள் தான் பார்க்க போகிறோம். அபிஷேக பீடம், அந்த முருகர் வேல், om vilakku, இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த பொருட்களை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் அதை பற்றி தகவல் சொல்லிவிடுவாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய வெப்சைட் இருக்குது, adyarhandicrafts.com சொல்லிட்டு வெப்சைட் இருக்குது. வெப்சைட்டோடைய லிங்க்கு, கான்டாக்ட் நம்பர், நம்ம ஷாப்போடைய அட்ரஸ், லொக்கேஷன்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நார்த் மாட ஸ்ட்ரீட், வடக்கு மாட வீதியில் தான் நம்மளுடைய ஷாப் அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்கும் டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வந்தீங்கன்னா ஏராளமான கலெக்ஷன்ஸ் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பொருட்களை வாங்கிட்டு போகலாம். இப்போ வாங்க ஒன்று ஒன்று நம்ம விலையோடய பார்த்துடலாம். இப்போ நம்ம ஷாப்பில் புது அருவா வந்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உட்டிலே வந்து சரவண பவா, ஓம் சரவண பவான்னு பதிச்ச மாதிரி மனையில் 6 அகல் விளக்கும் நடுப்புறத்தில் வேலும் வச்சுருக்கிறோம். இந்த செட்டோடைய விலையானது 1250 ரூபா வருது, 1250 ருபீஸ் வருது. ஸோ நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த செட்டை அப்படியேவும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை என்கிட்ட வந்து வேல் இருக்குது, விளக்கு மட்டும் இல்லை, விளக்கு இருக்குது வேல் மட்டும் இல்லை, இல்லை விளக்கும் வேலும் இருக்குது, நாங்கள் வெற்றிலை தீபம்லாம் போட்டுட்டு தான் இருக்கிறோம், எங்களுக்கு இந்த மனை மட்டும் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க நீங்கள் மனை மட்டுமும் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுடைய இஷ்டம் தான். நீங்கள் செட்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனி பீஸாக வாங்கிக்கலாம். இந்த மனையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3 டைப்பில் வருது.
இது வந்து உங்களுக்கு ரெட் கலரில் வரும். ரெட் கலரில் உங்களுக்கு ஓம் சரவண பவான்னு ஸ்டிக்கர் ஒட்டி ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பேக் சைடில் கீழே 4 பக்கமும் ஸ்டாண்டு மாதிரியும் வந்துடும். உங்களுக்கு நல்லா அழுத்த திருத்தமாகவும் ஹெவியாகவும் இருக்கும். இதுலேயே வந்து உங்களுக்கு எல்லோ கலர்லேயும் நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிள் இருக்குது. சேம் அதே தான் ஓம் சரவண பவான்னு போட்டுட்டு எல்லோ கலரில் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொன்று வந்து ப்ரௌன் கலரில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மனையோடைய ரேட்டு மட்டும் தனி பீஸ் தனியாக வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 600 ருபீஸ் வரும். வேல் மட்டும் நீங்கள் தனியாக வாங்குறீங்கன்னா இந்த வேல் வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு உயரம் இருக்கும். இது எல்லாமே பியூர் பிராஸ்னால செய்யப்படுறது. விளக்கு வேல் எல்லாமே நம்மள்ட்ட 6 இன்ச்சு 1 ஃபீட் வரைக்கும் 2 ஃபீட் எல்லாம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட காப்பர்லேயும் இருக்குது. காப்பரில் வந்து 1.5 அடிக்கு மேலே தான் இருக்குது. அதுக்கு சின்ன சைஸ் நம்மள்ட்ட இல்லை. பிராஸ்லனா நம்மள்ட்ட வந்து 3 இன்ச்லேருந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அமைச்சிக்கலாம். நீங்கள் வெற்றிலை தீபம்லாம் போடுறீங்கன்னா 6 வெற்றிலையை அடுக்கிட்டு இதுக்கு மேலே அழகாக நீங்கள் வந்து விளக்கு வச்சு நீங்கள் வந்து முருகர் வழிபாடை நிறைவேற்றலாம். ஸோ உங்களுக்கு காம்பேக்டாகவும் இருக்கும் ஸ்பேஸ்க்கு ஏற்ற மாதிரி. ஸோ இது எல்லாமே நம்ம ஷாப்பில் அவைலபிள் தான். தேவைப்பட்டதுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு கொரியர் மூலியமாகவே அனுப்பி வச்சிருவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிஷேக பீடம் தான் பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து வீட்டில் விக்கிரகம் வச்சுருப்பீங்க, ஆனால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான உங்களுக்கு வீட்டுக்கு உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு எந்த சைஸு தேவைப்படுமோ அந்த சைஸில் நீங்கள் அமைச்சிக்கலாம். நம்மள்ட்ட வந்து 0லேருந்து 5 வரைக்கும் நம்பர் ஆர்டரில் வரும். 1 2 3 4 5 அது மாதிரி 5 வரைக்கும் வரும். இப்போ நம்ம 0வில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 இன்ச்சு வரும். 6.58 இன்ச் அந்த மாதிரி வருது. ஸோ இந்த அபிஷேக பீடம் கீழே ஸ்டாண்டோடே வந்துடும். நல்ல ஹெவியாகவும் கனமாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற விக்கிரகத்தை இது மேலே வச்சு அபிஷேகம் பண்ணும்போது அந்த தண்ணி எல்லாம் வந்து இந்த பக்கமாக வந்துடும். அபிஷேக தீர்த்தம் நீங்கள் சின்னதாக ஒரு கப்பு மாதிரி வச்சு அந்த தீர்த்தத்தை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற 0 சைஸு. 0 சைஸ் வந்து 1000 ருபீஸ் வருது. இதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 1ஆம் நம்பருடைய உள்ள அளவு, அந்த சுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.8 4.5 இன்ச்சு வருது. லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 இன்ச்சு வருது. ஸோ ஹைட் எல்லாம் வந்து ஒரு ஒரு இன்ச் கணக்கில் தான் மாறும். ஹைட்டு பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு உள்ள அளவு தான் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது. 1ஆம் நம்பர் வந்து உங்களுக்கு 1500 வருது, 1500 ரூபாய் வருது. அதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்குறது 2ஆம் நம்பர்னு பார்க்குறோம். 2ஆம் நம்பர் அபிஷேக பீடம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதோடைய விலை 2000 ரூபாய் வரும். லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 இன்ச்சு லென்த்து வரும். உள்ளளவு பார்த்தீங்கன்னா அந்த சுத்தளவு உங்களுக்கு 6 இன்ச்சு சுத்தளவு வரும். கொஞ்சம் நான் 2-3 சாமி சிலை வச்சு ஒன்றா அபிஷேகம் பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா இப்போ இந்த மாதிரியான 2ஆம் நம்பரோ இல்லை 3ஆம் நம்பரோ வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது 3ஆம் நம்பர் அபிஷேக பீடம் பார்த்துட்ருக்கோம். 3ஆம் நம்பர் அபிஷேக பீடத்தில் வந்து உள்ளளவு உங்களுக்கு 6.8 இன்ச்சு வருது. லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 11.5 இன்ச்சு வருது. இந்த 3ஆம் நம்பர் அபிஷேக பீடம் வந்து 2400, 2400 ரூபாய் வருது. ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் நம்பர் வரும், 5ஆம் நம்பர் வரும். நான் 5ஆம் நம்பர் வந்து லாஸ்ட்டு சைஸு, அது ஒரு 4000 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். இருக்கிறதுலே பெருசு அதுதான். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இந்த மாதிரி அபிஷேக பீடம் வாங்கிக்கலாம்.
நீங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்க, தண்ணியெல்லாம் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அபிஷேக பீடம் வாங்கி நான் தண்ணி கலெக்ட் பண்ண நல்லா ஹெவியாகவும் இருக்கும். இது எல்லாமே நம்மளுடைய வெப்சைட்லேயும் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக நம்ம வெப்சைட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக கடையில் வந்து வாங்கிக்கலாம். இல்லை வர முடியாதவங்க WhatsApp மூலியமாகவும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது கற்பக விருட்ச லேம்ப் தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கற்பக விருட்ச மரத்தை வந்து அமைச்சு நடுவில் வந்து நல்ல அகலமான ஒரு குழியும் இருக்கும். அது கீழ்ப்பகுதியில் வந்து அந்த மரத்துடைய வேர்லாம் வந்து நிற்கிற மாதிரி இந்த விளக்கை வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த விளக்கு வந்து நல்லா ஹெவி வெயிட்டில் இருக்கும். ஆக்சுவலாக இதில் 2-3 மாடல் இருக்குது. சில மாடல் வந்து கொஞ்சம் இந்த பக்கம் வந்து கிண்ணம் மாதிரி வரும். இந்த மாடல் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இருக்கிற மாடல். இதோடைய விலையானது 2700 ரூபாய் வருது. 2700 ருபீஸ் வருது. நம்ம ஷாப்பில் இந்த கற்பக விருட்ச லேம்ப் வந்து எப்பவுமே அவைலபிள் இருக்கும். தேவைப்படுறவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சின்ன சைஸ்லான சங்கு சக்கர விளக்கு தான் பார்க்குறோம். சங்கு சக்கர விளக்கு வந்து ரொம்ப சின்ன சைஸில் லைட் வெயிட், ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். இதோட விலை வந்து 640 ரூபா வருது. ரெண்டு பீஸும் சேர்த்து, சங்கு சக்கரை ரெண்டு சேர்த்து. இதில் வந்து ஒரு 2-3 சைஸில் நம்ம ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. நான் அது 3 சைஸும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு லைட் வெயிட்டில் பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் சங்கு சக்கர விளக்கு. இந்த ரெண்டும் சேர்த்து ஜோடி வந்து ஒரு 700 ருபீஸ் வரும். அதுக்கு அடுத்த மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆத்ம தீபம் மாதிரியே வரும், நம்ம நடுவில் திரி போடுற மாதிரி. இதுவும் சங்கு சக்கர விளக்கு வந்து இது செட்டு 1000 ருபீஸ் வருது. இது எல்லாமே பேராக தான் வரும், சிங்கிள் பீஸாக வராது. இது கொஞ்சம் ஆன்டிக் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த 7 முக விளக்கு இப்போ நம்ம ஷாப்பில் வந்து ஸ்டாக் ரெடி அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க டேரெக்டாக வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ 7 முக விளக்கு நம்மள்ட்ட வந்து ஒரு 2-3 சைஸில் இருக்குது. 2300லேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம என் கையில் இருக்கிறது 3000 ரூபாய் உள்ள 7 முக விளக்கு தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் கொரியர் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வந்து வாங்கிக்கலாம். 2300லேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் நம்ம ஷாப்பில் வந்து 7 முக விளக்கு அவைலபிள். இந்த மாதிரியான டிசைனிங் ஒர்க் வச்ச மாதிரியான விளக்கு ரொம்ப நாளாக எங்கள் நம்ம ஷாப்பில் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது இப்போ நம்ம ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் விளக்கோடைய விலையானது 700 ருபீஸ் வருது. இதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸும் நம்ம ஷாப்பில் அவைலபிள் தான். இந்த பெரிய சைஸ் வந்து உங்களுக்கு 2400 ரூபாய் வருது. 2400 ருபீஸ் வருது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஜஸ்ட் WhatsApp மூலிமா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பெருமாள் பாதம் தான் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் டைம் நம்ம வந்து சின்னதாக லக்ஷ்மி பாதம் பார்த்தோம், பிளேட்டில் இருக்கிற மாதிரி. இது வந்து பிராஸில் கொஞ்சம் யூனிக்காக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு ஐட்டம்னே சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பெருமாள் பாதம். கீழே வந்து சங்கு சக்கர நாமத்தோடையே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி அந்த ரவுண்டு சுற்றியுமே உங்களுக்கு சங்கு சக்கர நாமம் இருக்கும். மேலே வந்து பெருமானுடைய பாதம் இருக்கும். இந்த பீஸோடைய விலையானது 340 ரூபா வருது, 340 ருபீஸ் வருது. இதில் வந்து நம்மள்ட்ட ஒரு 3 சைஸில் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இருக்கிறதுலே சின்ன சைஸு. இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்குறது பெருமாள் பாதம், இருக்கிறதுலே பெரிய சைஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் இன்னும் கிளியராக இருக்கும். அந்த வேலைப்பாடெல்லாம் ரொம்ப அற்புதமாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க, இன்னும் கிளியராக இருக்கும். இந்த பீஸோடைய விலையானது 1200 ரூபாய் வருது, 1200 ருபீஸ் வருது. இது எல்லாமே நீங்கள் கொரியர் மூலியமாகவே வாங்கிக்கலாம்.
இப்போ நம்ம கையில் இருக்கிறது ரொம்ப அழகாக குட்டியாக இருக்கக்கூடிய விளக்கு தான் பார்த்துட்ருக்கோம். சங்கு சக்கரை நாமத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள் விளக்கு தான் பார்த்துட்ருக்கோம். இது இருக்கிறது சின்ன சைஸு. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 800 ருபீஸ் வரும். கீழே 3 பக்கமும் 3 மனை மாதிரி வச்சுருப்பாங்க, முக்காலி மாதிரி வச்சு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கிஃப்டெல்லாம் கொடுக்கணுன்னா இந்த மாதிரியான விளக்குகளை நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கலாம். நம்ம வீட்டு பயன்பாட்டுக்கும் ரொம்ப கொஞ்சம் சிறப்பான விஷயமாகவும் இருக்கும். இதில் சின்ன சைஸும் வரும், பெரிய சைஸும் வரும். இப்போ நம்ம கையில் வச்சுருக்கிறது 800 ருபீஸ் வருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சங்கு விளக்கு தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த சங்கு விளக்கில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டைரெக்டாக இங்கேயே எண்ணெய் வச்சு நம்ம ஆத்ம தெய்வம் மாதிரியான இது அமைப்பில் தான் கொடுத்துருக்குறாங்க. திரி வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றிக்கலாம். எண்ணெய்க்கு சிலவங்க நினைப்பாங்க கீழே வருமானு, கண்டிப்பாக வராது. ஏன்னா குழி வந்து அகலமாக இருக்கும். குழியானது உள்பகுதியில் ரொம்ப நல்லா அகலமாக கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த விளக்கோடைய விலை வந்து 400 ருபீஸ் வருது. இது வந்து நம்ம ஷாப்பில் இருக்கிறத நம்ம உள்ளங்கை அளவில் இப்படி வச்சு காட்டுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஃபோட்டோவில் பார்க்கும்போது ரொம்ப பெருசாகவும் சின்னதாகவும் தெரிஞ்சிருது. அதனால நான் உள்ளங்கையில் வச்சு காட்டுறேன். இது இந்த அமைப்பில் தான் இந்த விளக்கானது இருக்கும். பெருமாள் லக்ஷ்மியும் ஒன்றா அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு விளக்கு தான் பார்த்துட்ருக்கோம். மேல் பகுதியில் வந்து பெருமாள் இருப்பார், கீழே வந்து லக்ஷ்மி அமர்ந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா நம்மளுக்கு இந்த அகலுடைய குழியும் நல்லா பெருசாக இருக்கிறதுனால நிறைய எண்ணெயும் பிடிக்கும். ரொம்ப நேரத்துக்கு விளக்கும் எரியும். நம்ம யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக இந்த விளக்கு நீங்கள் கிஃப்ட் கொடுக்கலாம். இந்த விளக்குடைய விலையானது 1100 ருபீஸ் வருது, 1100 ரூபாய் வருது. இப்போ நம்ம கையில் இருக்கிறது தாமரை தீபம் தான் பார்த்துட்ருக்கோம். நல்லா அழகாக தாமரை பூ மாதிரியே வகையில் அமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இருக்கிறதுலே சின்ன சைஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த விளக்குடைய விலையானது 230 ரூபா வருது. இதில் வந்து 3 சைஸஸ் வருங்க. இது வந்து இருக்கிறதுல சின்ன சைஸு, இது வந்து இருக்கிறதுலே பெரிய சைஸு. இதுக்கு நடுவில் இன்னொரு மிடில் ஒரு மாடலும் வரும். ஸோ உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் அமைச்சிக்கலாம். 230 ரூபாலேருந்து 740 வரைக்கும் நம்ம கடையில் வந்து சைஸஸ் இருக்குது. 3 டிஃப்ரெண்ட்டான சைஸஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஜஸ்ட் WhatsAppல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விலையோடைய ஃபோட்டோஸ் அனுப்பி வைப்பாங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறது கிடையாது. முழுக்க முழுக்க ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இப்போ நம்ம ஷாப்பில் வந்து ரெடி ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய மயிலும் மேலும் தான் பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து ஷாப்பில் கேட்டுகிட்டே இருப்பீங்க, இதுக்கு ஸ்டாக் வந்துருச்சான்னு சொல்லிட்டு. நம்ம ஷாப்பில் இப்போ ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp மூலிமா வாங்கிக்கலாம். இந்த மயிலும் மேலும் வந்து முழுக்க முழுக்க பேப்பர் மிஷினால் செய்யப்பட்டது. உங்களுக்கு வந்து இது ஒரு 4 இன்ச்சு உயரம் இருக்கும். வீட்டு பூஜை அறைக்கு அலங்காரத்துக்கோ இல்லை யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கறதுக்கோ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். முழுக்க முழுக்க பேப்பர் மெஷால் செய்யப்பட்டது. இந்த மயிலுடைய விலையானது 350 ருபீஸ் வருது. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கொரியர் மூலியமாகவே வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ரிட்ஜ் மேக்னெட்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதாவது இரும்பில் ஒட்டக்கூடிய காதகம் போல் அமைப்பில் செய்யப்பட்ட ஒரு ஃபோட்டோ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். சின்ன சைஸில் ஒரு பாக்கெட் சைஸ்ன்னு சொல்லலாம். இப்போ நம்ம என் கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய ராஜ அலங்காரத்தில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து நீங்கள் பீரோலையோ இல்லை உள்ள லாக்கர்லேயோ ஒட்டிக்கலாம். இரும்பு இருந்தால் இரும்பில் ஒட்டிக்கும் கண்டிப்பாக. ஸோ உங்களுக்கு இது பேக் சைடு வந்து இந்த மாதிரி ப்ளைனாக வரும். இது ஒரு ஷீட் மாதிரி தான். நீங்கள் பெண்ட் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. ஃப்ரிட்ஜ் மேக்னெட்னு சொல்லுவாங்க. இதோட விலை வந்து உங்களுக்கு ஒரு 35 ருபீஸ் வரும் ஒரு பீஸோட விலை. நம்ம ஷாப்பில் வந்து ராஜ அலங்கார முருகர் இருக்கிறாரு, அண்ணாமலையார் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் ராகவேந்தர் இருக்கிறாரு, சாய்பாபா இருக்கிறாரு, அயோத்திய ராமர் இப்போ புதுசாக பிரதிஷ்டை பண்ணாங்க இல்லையா, அயோத்திய ராமர் இருக்கிறாங்க. லக்ஷ்மி பெருமாள், விநாயகர் பெருமான் ஒன்றா இருக்கிற மாதிரி. அப்புறம் காஞ்சி காமாட்சி அம்மன் இருக்கிறாங்க, சாய்பாபா, பெருமாள், மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன் இருக்கிறாங்க. அப்புறம் கண்திஷ்டி விநாயகர் சின்னதாக ஒரு படம் படித்த மாதிரி இருக்குது. மகா பெரியவா ரொம்ப நிறைய பேர் விரும்பி வாங்கிட்டு போகிறது மகா பெரியவா, ஆதிசங்கரர். ஸோ ஆதிசங்கரர் நம்மள்ட்ட ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. மகா பெரியவாவும் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் யாருக்காவது ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு பட்ஜெட்டில் இருக்கும். நீங்கள் நிறைய பேருக்கு வாங்கி ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு பயன்படுத்துக்கும் இருக்கும். நிறைய பேர் வந்து அஷ்டலட்சுமி வாங்கிட்டு போகிறாங்க. அஷ்டலட்சுமி வந்து எல்லா லக்ஷ்மியும் சேர்ந்த மாதிரி ஒரே படத்தில் அஷ்டலட்சுமியும் இருக்கிறாங்க. எல்லோரும் வீட்டு பீரோவில் லாக்கர்லாம் வச்சுருப்பீங்க. அந்த லாக்கரில் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு வச்சா போதும் ஒட்டிக்கும். ஏன்னா நம்ம பீரோ வந்து இரும்பில் தான் இருக்குன்றதுனால நீங்கள் வச்சாலே அப்படியே மேக்னெட்டில் ஒட்டிக்கும். அஷ்டலட்சுமி இது எல்லாமே ஒரு பீஸ் வந்து 35 ருபீஸ் வருது. இது எல்லாமே நீங்கள் கொரியர் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். நம்ம ஷாப்பில் இன்னும் யூனிக்காக வாராகி அம்மான்னு இருக்கிறாங்க. நல்ல கிளிட்டரிங்கில் வர மாதிரி வாராகி அம்மனுடைய ஃபோட்டோ பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், அம்மா அப்படியே நேச்சுரலாக அமர்ந்திருக்கிற மாதிரி. ஸோ இது கூட நீங்கள் ஆன்லைனில் நம்ம WhatsApp மூலிமா கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பெருமாள் இருக்கிறாங்க. அப்புறம் முருகர் வந்து ஓம் போட்ட மாதிரியான அமைப்புலையும் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ராஜ அலங்காரத்தில் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இப்போ ஓமில் இருக்கிற மாதிரி பழைய ஓல்டு டைப்லான ஃபோட்டோ வந்து நம்ம ஷாப்பில் அவைலபிள் தான். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சத்யநாராயணர் பெருமாள் பார்த்துட்ருக்கோம். சத்யநாராயணர் நிறைய பேர் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ஃபோட்டோன்னு சொல்லலாம். இது எல்லாமே வந்து நம்ம உள்ளங்கையில் வச்சோன்னா இந்த அளவு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அளவு தெரியணுன்றதுக்கு வேண்டி நான் வச்சு காட்டுறேன். உள்ளங்கையில் வைக்கும் போது இந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது குபேரர், லக்ஷ்மி குபேரருடைய படம் வச்ச மாதிரி பார்த்துட்ருக்கோம். நம்ம ஷாப்பில் எல்லா சாமியோடைய ஃபோட்டோஸும் அவைலபிள் இருக்குது. ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டில் பெருமாள் மட்டும் தனியாகவும் இருக்கிறாங்க. காஞ்சி காமாட்சி, சாய்பாபா, ராகவேந்திரர், அண்ணாமலையார் கொண்டு எல்லா தெய்வங்களும் இருக்கிறாங்க. ஒரு பீஸு 35 ருபீஸ் வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp மூலியமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது om vilakku தான் பார்த்துட்ருக்கோம். இந்த om vilakku இருக்கிறதுலே சின்ன சைஸ், ஒரு 3-4 டைப்பில் வருது. இந்த விளக்கு இருக்கிறதுலே சின்ன சைஸ். இதோடைய விலையானது பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் வரும், 250 ரூபா வருது. இது எல்லாமே நீங்கள் கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து இப்போ அவைலபிள் இருக்குது. இதுக்கு அடுத்த மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் ஸ்டாண்டு வச்ச மாதிரி வரும். இந்த om விளக்கில் ஸ்டாண்ட் இருக்காது. இந்த om விளக்கில் ஸ்டாண்ட் இருக்கும், கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். இந்த 800 ரூபாய் வரும் இந்த om vilakku. இதில் ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். பேக் சைடோட அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த om விளக்கில் 250 ரூபா om விளக்கில் ஃப்ரண்ட் சைடில் மட்டும்தான் இந்த அமைப்பு இருக்கும். பேக்கில் வந்து ப்ளைனாக தான் இருக்கும். இந்த 800 ரூபாய் om விளக்கில் ரெண்டு பக்கமும் ஓமும் வேலும் உங்களுக்கு அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டாண்டோடையும் கொஞ்சம் பெருசாகவும் வரும். நம்ம உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வருது. இதோடைய விலையானது 800 ரூபாய் வருது, 800 ருபீஸ் வருது. தேவைப்படுறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, நம்மளுடைய WhatsAppல் கான்டாக்ட் பண்ணிவிட்டு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ரொம்ப சின்னதாக ஒரு குபேர விளக்கில் முருகருடைய காயினை பதிச்ச மாதிரியான வகையில் அமைச்சிருக்கிறாங்க. ஓம் சுற்றியும் ஓம் இருக்கும், நடுவில் முருகப்பெருமான் மயிலோட நிற்கிறாரு.
ஸோ இந்த பீஸ் வந்து 200 ருபீஸ் வருது. இதுவும் நீங்கள் கொரியர் மூலிமா வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு WhatsApp பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கொரியர் மூலிமா வாங்கிக்கலாம். முருகருடைய வழிபாட்டுக்கு இப்போ நிறைய மக்கள் தொடர்ந்து வேல் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பில் வந்து வேல் வந்து ஒரு 4 இன்ச்லேருந்து 1 ஃபீட் வரைக்கும் பிராஸ் கலெக்ஷன்ஸில் அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போ வேல் மாறல் படிக்கிறதுனால வேல் வாங்குறாங்க. நிறைய பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து 4 இன்ச்சு உயரத்தில் இருக்கிற வேல் பார்க்குறோம். ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச்சில் வரும். 6 இன்ச்சு வேலுடைய விலையானது 600 ருபீஸ் வரும். அதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 இன்ச்சு அண்ட் 1 ஃபீட்டில் வரும். 8 இன்ச் வந்து 800 ரூபாவும் 1 ஃபீட் வந்து 1100 ரூபாவும் நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து பியூர் பிராஸ்னால செய்யப்படுறது. எனக்கு ஓமும் வேலும் சேர்ந்த மாதிரி வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரியான வேல் கலெக்ஷன் நம்ம ஷாப்பில் அவைலபிள் தான். ஹேண்டிக்கில் பண்ணியிருப்பாங்க, எல்லோ ஹேண்டிக்கில். ஸோ உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஓம் தெரியும், வேலும் தெரியும். ஸ்டாண்டு மாதிரியும் நீங்கள் இருக்கிறதுனால நீங்கள் வச்சுக்கலாம். இதோடைய விலையானது 200 ரூபாய் வருது, 200 ருபீஸ் வருது.